வருகின்ற நபர் யாரென்று தெரிந்துவிட்டால் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். நான் சொல்லும் இவர் என் மூலம் உனக்காக உதவி கிடைக்கத்தான் போகிறது. அவர்களுடைய புகைப்படத்தோடு அல்லவா இப்பொழுது என் பிள்ளையை சந்திக்க வந்திருக்கிறேன். நீயும் அவரை காண்பதற்காகத்தான் இங்கு சரியாக தவம் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு புரிகின்றது. என் தங்கமே, நீ படுகின்ற துன்பத்தை பார்த்தேன். உன்னை கடந்து வருகின்ற நிலையை உனக்கு நான் உணர்த்தாமல் இருப்பேனா? இந்த கடினமான பாதையை பார்த்து உன் கண்ணீரை துடைக்க நான் வராமல் இருப்பேனா? நீ இருக்கும் திசையை நோக்கி நான் வந்து விட்டேன். மனம் வருந்தாதே என் பிள்ளையே. நான் செல்ல பிள்ளையாக தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? கடந்த பாதையை அப்படியே கடந்து விட்டு போகட்டும் என்று நினைப்பில் உன் மனதில் எதை எதையோ நினைத்து கொண்டு, மனம் போன போக்கை நினைத்து கொண்டு, அங்கு நேர்மையாக செயல் என்று கூட கைவிட்டு பின்னோக்கி வருவதற்கு ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய். இந்த அப்பன் முருகன் இருக்கும்போது உனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இல்லாத படலமாக நான் உன்னிடத்தில் என்ன சொன்னேன்? இது என்ன வீழ்த்த நினைத்தாலும் என் அப்பன் கரங்களும் என் முருகனுடைய வேலும் என்னை கரம் காக்க வரும் என்று நினைத்துக்கொள் என்று சொன்னேன் அல்லவா? முடிந்து விடுவேன் என்று நீ நினைக்கின்ற இடத்தில் இருந்துதான் உன் அப்பன் நான் அவனை உனக்காக ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குவேன் என்று உனக்கு தெரியாதா? என் கண்ணின் மணியே, நிலவே வீழ்ந்து விட்டேனே என வழி இல்லாமல் நீ நினைத்து கொண்டு இருக்கும்போது உண்மையான அன்போடும் பாசத்தோடும் உனக்கான ஒருவர் உன்னை தேடி வந்து உனக்கான விஷயத்தில் உதவியை பெறுவதற்கு, இப்பொழுது உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் இந்த முருகன் அவரை அனுப்பி வைத்து இருக்கிறேன். நீயே திக்குமுக்காடி கொண்டு இருக்கும்போது, துன்பம் என்னும் துயர கடலில் நீந்தி கொண்டு இருக்கும்போது, மூழ்கி விடுவேனோ என்று நினைத்து கொண்டு இருக்கும்போது, கரை சேர்க்க மட்டுமல்ல, அந்த துன்பக் கடலில் எப்படியாவது நீங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த முருகனை உனக்கு சொல்லிக் கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். உன் பாதையை உன் அப்பன் உனக்காக காட்டிக்கொண்டு இருக்கும்போது உன் பாரத்தை என் மீது போட்டுவிட்டு உன் வேலையை செய். நிதியை என் அப்பன் முருகன் பார்த்து கொள்வான் என்று நீ நினைத்துக்கொள். என் பிள்ளை உனக்கான உதவியை இந்த சண்முகம் பெயர் கொண்ட ஒருவரே செய்து வரப்போகிறார். இந்த சண்முகம் எந்த ஊரில் எல்லாம் குடிகொண்டு இருக்கிறோனே, அந்த ஆறுபடை வீடுகளில் இருந்து உனக்கான உதவி வரப்போகிறது.
கண்ணின் மணியே, இந்த முருகனை மட்டும் நம்பி இருக்கும் என் பிள்ளைக்கு உனக்கான ஒரு விஷயத்தை சொல்லி கவனமாக கேள். நீ உதவி என்று நினைக்கின்ற செய்வதற்கு யாரும் இல்லை நினைத்து என்று இடத்திலே உனக்காக ஒரு உதவி அல்ல, தெரியாத முகத்தை தெரியாத ஒரு இடத்தில் இருந்து வந்து இருக்கும். அது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நாம் உணர்ந்து இருக்கலாம். ஆனால் அந்த உதவி செய்தது யார் என்று தெரியாமல் நீ உணர்ந்திருக்கும் இந்த வேளையிலே உனக்கு ஒரு உண்மையான சொல்வதற்கு வந்திருக்கிறேன். ஆறுபடை வீடுகளில் இருந்து உனக்கான உதவி கிடைக்கும். திருச்செந்தூரிலிருந்து, பழனியிலிருந்து என்று எத்தனை எத்தனையோ இடத்தில் எல்லாம் நான் குடிகொண்டு இருக்கிறேன். அத்தனை இடத்திலும் உனக்கான உதவி கிடைக்கும் என்று பெயர் கொண்டு ஒருவர் அந்த உதவியை செய்ய போகிறார். நீ நன்றாக ஆராய்ந்து பார் என் கண்ணின் மணியே. அவருடைய பெயரும் முருகனாக இருக்கலாம், சண்முகனாக இருக்கலாம், குமரனாக இருக்கலாம், வேலனாக இருக்கலாம். இன்னும் எத்தனை எத்தனையோ பேர்கள் எனக்கு உண்டு. அத்தனை பேர்களும் உனக்கு உன்னிடத்தில் வந்து சேரும்போது அதிசயத்தை ஆழ்த்தத்தான் போகிறேன். அப்பொழுது நீ உணர்ந்து கொள்வாய், கண்டிப்பாக இதை செய்திருப்பது என் அப்பன் முருகன்தான் என்று. அந்த விஷயத்தை நீ உறுதியாகவும் நெருக்கமாகவும் என்னை நம்பிக்கொள்ளும் தருணமும் உன்னை வந்தடையப் போகிறது. நீ யாருமே இல்லை என்று தனியே தனிமையோடு போராடி கொண்டு இருந்தாயே, இப்பொழுது உனக்காக வந்து உனக்கான வெற்றியின் பரிசை தந்து நம்பிக்கையோடு எழுந்து வா என்று ஒரு உண்மை தன்மையை தெரிய வைப்பதற்காக வந்து இருக்கும்போது, நினைப்பது எல்லாம் நல்லதாக இருக்கும்போது நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. கலங்காதே, துன்பமெல்லாம் தீர்ந்து இந்த முருகனின் அருளால் உனக்கு நல்லதாகத்தான் நடத்தி தரப் போகிறேன். உனக்கான நேரம் வந்து விட்டது. இனி என் பிள்ளைகள் யாருமே தேடி போக வேண்டிய அவசியம் யாரும் இந்த முருகனை நம்பி அப்பனே என்று என்னிடம் கையேந்தி விட்ட பிறகு உன்னை வேறு யாரிடமும் கையேந்தும் நிலைக்கு நான் வைக்கப் போவது கிடையாது. உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்து உனக்கான வெற்றி பாதையை தருவதற்காகத்தான் இந்த முருகன் வந்து இருக்கிறேன். இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். முன்னே வீழ்ந்து எந்த திசையில் வந்தாலும் எவர் வந்து சரி எந்த விஷயத்தை இருந்து தாண்டி உன்னை இந்த கந்தவேலன் காக்க உன் எதிரிகளை வீழ்த்த வீரவேலோடு வந்து விட்டேன். இனியும் உன் மனம் வருத்தமடையாதே. கண் கலங்கத்திலிருந்து தவிக்கும் போதெல்லாம் உன் முருகா முருகா உனக்காக நான் இருந்து கொண்டே இருக்கிறேன் என்று நீ சொல்லும் பொழுது உன்னை அந்த விஷயத்தில் இருந்து காப்பாற்ற வருவேன்.
சிறிது சிறிதான உன் பிரச்சனைகள் எல்லாம் விலகி உனக்கான வெற்றியை பெறுவதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உனக்காக ஏற்படுகின்ற சூழல்களை எல்லாம் மாற்றி அமைத்து கொண்டு உனக்கான நேரத்தை குறித்துவிட்டு உனக்கு வெற்றியை தானாக தருவதற்கு இந்த முருகன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் துன்பத்தையும் உன் துயரத்தையும் கடந்து விட்ட பிறகு நீ மனம் வருந்த வேண்டாம். நீ நீயாக இருப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு எதிர்மறை சிந்தனைகளுக்கான விஷயத்தை நீ மாற்றி செய்து கொண்டு இருக்காதே. உன் சிந்தனையை எதுவென்று நான் அறிந்துவிட்ட பிறகும் அதை பற்றி எதிர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். நீ நினைத்த காரியத்தில் அங்கு தெளிவு கிடைக்காது. தெளிவு உண்மையும் உன்னிடத்தில் இருக்கும் போது நீ யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எதையும் வாங்க வேண்டிய, எதையும் அங்கு விட்டு வைக்க வேண்டும் என்று, எது உனக்கானதாக மாறப்போகிறது என்று எல்லாம் இந்த முருகனுக்கு தெரிந்தது தானே. அதன்படி தானே உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அடைய செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கு பிறகு நடக்கப் போவதை நான் தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எல்லாம் இந்த முருகன் நான் இப்படி உனக்கு நல்லதாகவே தான் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் முன்பு சொல்வதற்கு நினைத்து வருத்தப்படாதே, கலங்காதே. எதுவுமே எந்த நேரத்திலும் உன்னை வந்து சேரும் என்று என்னால் விதிக்கப்பட்டு இருக்கும்போது மற்றவர்களுடைய வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு உன் உண்மையாக உன் நிம்மதியை இழந்து விடாதே என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கான உன்னிடத்தில் வந்து சேருவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நான் குறித்துவிட்ட பிறகு இதற்கான கண்ணின் மணியே, நீ நம்பிக்கையை இழந்து கொண்டு இருக்காதே. நம்பிக்கை எப்பொழுதும் இழக்கின்றாயோ இன்னும் அதிகமான நேரத்தில் இன்னும் அதிகமான கவனத்தை என் மீது செலுத்தி கொண்டு இரு. மன சோர்வடையும் நேரத்தில் இந்த முருகன் நம்பிக்கை கொடுக்க உனக்காக கண்டிப்பாக அத்தியாயத்தை கூட நமக்காக அதிசயத்தை நடக்கும்படி நான் உறுதியாக உனக்கு மாற்றி தருவேன். நீ எப்பொழுதும் என் மீது உறுதியாக இருக்குமாகும்போது நம் உன்னை கடந்து சென்ற உறவை பற்றி கவலை கொள்ளாதே. உன் வாழ்வில் நீ முன்னேறி கொண்டிருப்பதற்கான நிலையை உருவாக்குவதற்காகத்தான் இந்த முருகன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வெற்றியை தொடர்வதற்கான வாழ்க்கையை தொடர்வதற்கு நான் இப்பொழுது வந்து இருக்கும்போது நீ எதற்காக போலியான உறவுகளிடமிருந்து போய் அங்கு சிக்கி தவித்து கொண்டு உன்னை மாற்றிக்கொண்டு இருக்கின்றாய்? கடந்து போனவர்கள் கூட ஒரு நாளில் நீ யார் என்பதை புரிந்து வரத்தான் போகிறார்கள். என் கண்ணின் மணியே, அதுவரை நம் நிதானமாக என்னை நினைத்து வந்தோமே, எதற்காக என்னை கரம் பற்றி நியாயத்தை அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் காலம் வந்து விட்டது. சிந்தனைகளை வளர்த்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் கனவை நினைவாக்க இந்த முருகன் நான் வந்து விட்டேன். உன்னோடு உனக்கான வெற்றியை தருவதற்கு, உன் அன்புக்கும் பக்திக்கும் நான் வரி தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக உன் மனம் வருந்த வேண்டாம். என்னை விட உண்மையான உன்னை புரிந்து கொண்டிருக்கப் போகிறார். உன்னுடைய நிலையை சரியாக புரிந்து கொண்டு உனக்கான பாதையை தெளிவாக நீ இருந்து உனக்கான வெற்றி பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டாலே போதும். உனக்கானதிலிருந்து நிச்சயமாக நீ விடைபெறுவாய். நீ படுகின்ற துன்பத்தில் இருந்து, துயரத்தில் இருந்து நினைத்ததை நினைத்த மந்திரத்தில் நான் தருவதற்கு இருக்கும்போது எதற்காக மன கஷ்டப்பட வேண்டாம். வெற்றி உனக்கானதாக மாறும். என்றென்றைக்கும் இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.